வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ இந்த delhi செங்கோட்டை அருகே கார் வெடிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்திய நாட்டில், ஒரு உலக அளவில் ஜனநாயகத்தை பேணுகின்ற நாட்டில் இப்படி நடைபெறுகின்ற தீவிரவாத தாக்குதலுங்கிறது நம்ம வாழ்வதையே கேள்விக்குள்ளாக்கு. பாரதிய ஜனதா அரசை பொறுத்தவரையும் congress கட்சிங்கிறது பாகிஸ்தானுக்கு நெருக்கமாக இருப்பாங்க, முஸ்லீம் தீவிரவாதத்தை ரொம்ப மென்மையாக கையாள்வாங்க. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது, முஸ்லீம் தீவிரவாதத்தை ஒழிப்போம், பாகிஸ்தானியே அழிச்சிருவோம், இந்த முஜாஹிதீன் கிஜாஹிதீன் லஷ்கர் தொய்பா யாருமே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒன்றும் வர பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. இப்பயும் நீங்கள் கேட்டீங்கன்னா congress ஆட்சியில் நிறைய குண்டு வெடிப்பு, எங்கள் இதில் குறைவு அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அப்போ யார் ஆட்சிக்கு வந்தாலும் தீவிரவாதிகள் குண்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்க, அப்படிதானே? அப்போ இதுக்கு எப்படி நம்ம எண்டுகாடு போடுவது அப்படின்னு கேள்வி வந்துச்சுன்னா இந்த வீடியோவை பாருங்க. இந்த ஒவ்வொரு தீவிரவாத தாக்குதலின் போதும் யார் குண்டு வச்சாங்கிற அமைப்பை உடனடியாக கண்டுபிடிச்சிருவாங்க. உடனே அன்னைக்கு ஈவினிங்குள்ளேயே நாலஞ்சு பேர் அரெஸ்ட் செஞ்சிருவாங்க, இவங்க தான் வச்சாங்க. இப்போ கூட ஒரு டாக்டர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து ம மசூத் அசாருடைய மனைவி தொடர்புடைய ஒரு அமைப்பு, அது செத்து போன தீவிரவாதிகள் மனைவியெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பு, இந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க, அவங்களெல்லாம் நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம், அவங்களெல்லாம் பிடிச்சிட்டோம்னு சொல்றாங்க. Okay, very good. ஆனால் நான் கேட்பது, உடனே சம்பவம் நடந்த உடனே கைது செய்யப்படுறாங்க தீவிரவாத அமைப்பை விரைவாக பிடிக்கின்ற நமது அமைப்பு ஏன் இதை முன்கூட்டியே செயல்படுத்த முடியல? ஒரு முறையோ ரெண்டு முறையோ இல்லை, பல முறை. இதுவரையும் நடந்த தாக்குதல்லாம், நேற்று சேர்ந்த தாக்குதல் அமைப்பை சேர்த்து, இதுக்கு முன்னாடி பகல்கலாம் ஜம்மு காஷ்மீர் சுற்றுப்பயணிகள் மீது தாக்குதல், அதுக்கு முன்னாடி இதே இதே வருஷத்துல மார்ச் மாசம் கதுவா ஜம்மு காஷ்மீர் கையேறி குண்டுகளுடன் துப்பாக்கி சண்டை, ம் பிரசாந்த் விகார் delhi மர்மமாக குறைந்த தீவிர வெடி விபத்து, அப்புறம் பெங்களூர் கர்நாடகா ராமேஸ்வரம் கஃபேயில் நடந்த வெடி விபத்து உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாசம் பீச் பெஹாரா ஜம்மு காஷ்மீர் கட்டுமான தொழிலாளர்கள் மீது துப்பாக்கி சூடு. அடுத்து பூஞ்ச் ஜம்மு காஷ்மீர் ராணுவ வாகனங்கள் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு. இதில் ஐந்து வீரர்கள், நம்ம ராணுவ வீரர்கள் இருந்திருக்க, பத்து பொதுமக்கள் இறந்திருக்கிறாங்க. ஜெய்சி அகமது பொறுப்பேற்பு. ராம்பன் ஜம்மு காஷ்மீர் சிஆர்பி படைத்திரள் மீது தாக்குதல். சோஃபியான் ஜம்மு காஷ்மீர் இடம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மீது தாக்குதல். பூஞ்ச் ஜம்மு காஷ்மீர் ராணுவ வாகனத்தில் ஐஇடி வெடி விபத்து, ஒரு வீரர் இறந்தார். ஸ்ரீநகர் ஜம்மு காஷ்மீர் நிகழ்வின் போது கையெறி குண்டு தாக்குதல். ரேயாசி குண்டு வெடிப்பு. சோனாமார்க் ஜம்மு காஷ்மீர் சிஆர்பிஎஃபின் முகாம் மீதே தாக்குதல். குஜராத்தில் கட்சு பாஜக தலைவரின் இல்லம் அருகே கச்சா குண்டு, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அதுக்கப்புறம் புல்வாமா சிஆர்பி படைத்திரள் மீது தற்கொலை கார் குண்டு தாக்குதல், இது ரொம்ப முக்கியமானது புல்வாமா. ஆந்திர பிரதேசத்தில் டிடிபி பேரணியில் வெடி விபத்து. அப்ப இது நான் போய்கிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நீங்க வச்சீங்கன்னா போபால் உஜினி ரயில், மத்திய பிரதேசம் பயணிகள் ரயிலில் குண்டு வெடிப்பு, நாக்ரேட்டோ ஜம்மு காஷ்மீர் ஜேமி பீடாயின் குழு ராணுவ முகாம் மீது குண்டு வெடி, எல்லாமே ராணுவ வீரர்கள், ராணுவ தள தளவாடங்கள், ராணுவ வண்டிகள் எல்லாமே இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு செய்திகள் வந்து குமிஞ்சிருக்கு.
அதாவது இதெல்லாம் எதற்கு பிறகு என்றால், ஜம்மு காஷ்மீர் மூன்றாக பிரிக்கப்பட்டு இனிமேல் நான் இனிமேல் தீவிரவாதிகளே கிடையாது. ஏன்னா சிறப்பு சட்டம் முன்னூத்தி எழுபது கொடுத்ததுனாலதான் இது நடந்தது. அந்த முன்னூத்தி எழுபதை நீக்கிட்டோம், ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்தை எடுத்துட்டோம், அதை யூனியன் டெரிட்டரி ஆக்கிட்டோம்னு அதை மூணா பிரிச்சு ஆஹ் கடைசி வரையே கவர்னர் வச்சு ஆட்சி நடத்தி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டால் தீவிரவாதத்தை ஒழிக்கணும்னா இந்த மக்களுக்கு அதிக உரிமைகள், மாநில சுயாட்சி இதெல்லாம் கொடுக்கறதுனாலதான் தீவிரவாதங்க வளர்ந்துருச்சு, தன் அதிக உரிமைகள் கொடுத்துட்டோம் நாங்க. நீங்க அவங்கள்ட்ட இருந்து உரிமைகளை பறித்து நீங்க இஷ்டத்துக்கு ஜம்முவை மூணாக்குனதுக்கு பிறகுதானே இவ்வளவு பெரிய கல்லறி குண்டரி, மக்கள் இறந்தது, பொதுமக்கள் இறந்தது, ராணுவ வீரர்கள் இறந்ததுதான் உங்களுடைய அந்த முன்னூத்தி எழுபதுக்கு பிறகுதான் நடந்திருக்கு. அப்ப தீவிரவாதிகளை ஒழிச்சிட்டேன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் பண மதிப்பிழப்பை நாங்க நீக்கினதுக்கு அப்புறம் தீவிரவாதிகளுக்கு பணமே போகாது, தீவிரவாதம் ஒழிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்டது நடந்திருக்கே நேத்து வரையும். அப்ப இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? குண்டு வெடிப்பு நடந்து எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் நாங்க கொன்னவனை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்றதா, இல்ல நடப்பதற்கு முன்னாடியே கண்டுபிடிப்பதா, எது சிறந்தது? ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். பகல்காம் தாக்குதல் எப்படி நடந்துச்சு, அங்க வந்து புல்வாம் தாக்குதல் எப்படி நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மாதம் எலெக்ஷனுங்கிறாங்க. அதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து இந்த தாக்குதல் நடக்குது. எங்கன்னா அந்த காஷ்மீருடைய தேசிய நெடுஞ்சாலையில முன்னூத்தி ஐம்பது கிலோ டன் வெடிமருந்தை கொண்டு வராங்க. யாரு? தீவிரவாதிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா, நம்முடைய ராணுவ வேன், அதுல முழுக்க மிலிட்ரி பீப்புள் இருக்கிறாங்க கன்ஸோட, அவங்க மீது மோதி தற்கொலை படம் மாதிரி தாக்குதல் நடத்தி நம்ம ராணுவ வீரர்கள் எல்லாருமே செத்து போயிட்டாங்க அந்த வேன்ல. நம்ம நாட்டு எல்லைக்குள்ள தீவிரவாதிகள் நம்ம ராணுவ உடையை தரித்து வந்து தற்கொலை படல் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. முன்னூத்தி ஐம்பது கிலோ டன் வெடிகுண்டை நம்ம எல்லைக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்படி சார் நடந்துச்சு? அதுல நீங்க கொன்னதுக்கு அப்புறம் இந்த அமைப்பு பொறுப்பேற்குது, இந்த அமைப்பு தான் செஞ்சுன்னு நீங்க கண்டுபிடிக்கிறீங்க. ஓகே சார், போன ராணுவ வீரருடைய உயிர் எப்படி சார் அந்த தேசிய நெடுஞ்சாலையில எந்த எல்லை பாதுகாப்பு எந்த செக்கப்பும் இல்லாம முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிபொருளை எடுத்துட்டு எப்படி வரான்? தீபாவளிக்கு பஸ்ல அவன் கம்பி மத்தா போனா ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கிற நம்முடைய பாதுகாப்பு அம்சம், நம் பாதுகாப்பு இது சுங்கசாவடி அமைப்புகள். காஷ்மீர் மாதிரி ஒரு பதட்டமான பகுதியில ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதி நானூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது கிலோ டன் அப்படி கையை வீசிட்டு கொண்டு வந்துட்டு நம்ம ஆர்மி மேன் வேனையே தகர்த்து அத்தனை ராணுவ வீரர்களை கொலை செஞ்சிருக்கிறான். யாருன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் பேர் வந்து தேவேந்திர சிங். அவர் தான் அந்த பாதுகா சாலையினுடைய பாதுகாப்பு அதிகாரியா இருந்தவர். அவருக்கு தெரியாம எப்படி வந்தாங்கிற கேள்வி இன்னைக்கு வரையும் நிற்கிறது. அவருடைய பேர் தேவேந்திர சிங். அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? இவர் இந்த பாதுகாப்பு இந்த அதிகாரியா இருப்பதற்கு முன்னாடி இவர் யாரு தெரியுமா? ஹிஸ்புல் முஜாஹிதீன் இம்ரான் கான், ஹிஸ்புல் முஜாஹிதீன் தலைவர் இம்ரான் கான், அப்புறம் சையது நமீது, ஆஹ் இன்னொருத்தர் பேர் வந்து ஆசிப் ரத்தோர். இந்த மூன்று தீவிரவாதிகளை இவர் காப்பாற்றியவர் என்று அன்றைய டிஜிபியால் கைது செய்யப்பட்டவர் தான் அந்த தேவேந்திர சிங். எடுத்து பாருங்க, இந்த தேவேந்திர சிங் தான் புல்வாமா தாக்குதல்ல அந்த தேசிய நெடுஞ்சாலைக்கு பாதுகாப்பு அதிகாரியா இருந்தவர். இவர் இருக்கும்போதுதான் தீவிரவாதிகள் உள்ள வந்து முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிகுண்டை வெடிக்க வச்சு நம்ம நம்முடைய ராணுவ வீரர்கள் உயிர் பறிச்சு. புரியுதுங்களா? நீங்க என்ன பாப்பீங்க? புல்வாமா தாக்குதல் தீவிரவாதிகள் தாக்குதல், புல்வாமா தாக்குதல் தீவிரவாதி தான் தாக்குனா. தீவிரவாதி எப்படி சார் உள்ள வந்தான்? தீவிரவாதி எப்படி சார் தேவேந்திர சிங் அதிகாரியை தாண்டி வந்தாங்க? அந்த தேவேந்திர சிங் அதிகாரி ஏற்கனவே முஜாஹி ஹிஸ்புல் முஜாஹின் தலைவர் இம்ரான் கான்ல இருந்து சையது நமீது, ஆசிப் ரத்தோர் மூணு தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தவர் அப்படின்னு அன்றைய டிஜிபியால் கைது செய்யப்பட்டவர். இது வந்து அந்த அப்சல் குருங்கிறவரே இது அவர் வேற சொல்லியிருக்கிறாரு, எனக்கு வந்து மூணு தீவிரவாதிகளை நீ அடைக்கலம் கொடு, உன்னை காப்பாத்துறேன்னு இவர் சொல்லியிருக்காருன்னு அவர் கொடுத்த வாக்குமூலம் இருக்கு. டிஜிபியும் கைது செஞ்சிருக்கிறாங்க. அப்பேற்பட்டவரை நீங்க அந்த இடத்துக்கு பாதுகாப்பு அதிகாரியா போட்டிருக்கீங்க. அதற்கு பிறகு இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. இந்த கோணத்தில் இந்த விசாரணை சென்றதா? புல்வாமா தாக்குதல்னோடனே பாகிஸ்தான்காரன் தீவிரவாதி ஜெய்ஹிஸ் அமீது அல்கி அமீது ஏதோ ஒரு பேரு இவங்க தான் பண்ணாங்க, அவங்கள பிடிச்சிட்டோம், இதுக்கு பதிலாக பாகிஸ்தான் மீது நம்ம துல்லிய தாக்கல் நடத்திட்டோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அது முடிஞ்சு, தேசபக்தியோட முடிஞ்சுது. சரி, இது முடிஞ்சிச்சா? தேவேந்திர சிங் கொடுத்த வார்த்தைகள், அதுக்கப்புறம் நான் தான் அடைக்கலை கொடுத்தேன், அவர் மீது என்ன விசாரணை, என்ன நடவடிக்கை, எப்படி இவ்வளவு பெரிய கொலைக்கு இவ்வளவு பெரிய இது காரணமான தேவேந்திர சிங் என்ன பண்றாரு, இப்ப ஏது பண்றாரு, யாருக்காவது தெரியுமா? எதுவுமே தெரியாது, பேசு பொருள் ஆகாது. ஆனா புல்வாமா தாக்குதல் அட்டாக்கு, தீவிரவாதிகள் இது, அதுக்கப்புறம் நம்ம பதிலடி கொடுத்துட்டோம், இது மட்டும் தான் நிற்கும். அதற்கப்புறம் இன்னொரு விஷயம், இந்த புல்வாமா குறித்து அந்த அர்ணாப் கோசாமி வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ணுச்சு. எதற்குன்னா, தாஸ் குப்தான் ஒருத்தர் இந்த டெலிவிஷன் ரேட்டிங் பாயிண்ட்டை வந்து நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிர்வாகி, அவர்கிட்ட வந்து இவர் பணம் கொடுத்து அவருடைய சேனல் மட்டுமே தெரிகிற மாதிரி, இங்கிலீஷ் அவருடைய இங்கிலீஷ் சேனல் மட்டுமே எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு செட்டப் மாதிரி பண்ணியிருக்காரு. அதுல ஏதோ ஒரு ஊழல் பண்ணி தான் சேனலை ரேட்டிங் ஏற்றி அது மூலமா தான் சேனலுக்கு அதிக விளம்பரங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் வாங்கிக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனம் வந்து அது குறித்து விசாரணைக்கு அவர் கைது செய்யப்படுறாரு. அப்ப அவருடைய போனு வாட்ஸ்அப் சேட்டிங் எல்லாம் யதார்த்தமா பாக்குறாங்க. தாஸ் குப்தாட்ட உரையாடுறது எல்லாம் செக் பண்ணும்போது அதை விட அதிர்ச்சியான ஒரு தகவல் கிடைக்குது. என்னன்னா, புல்வாமா நியூஸை நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் பிரேக் பண்ண போறோம், நாங்கள் எடுத்துருவோங்கிற மாதிரி உரையாடலாம் இருக்கு. தாக்குதல் நடத்துவதற்கு முன்னாடியே அதை நாங்கள் பண்ண போறோம், அந்த தாக்குதல் நடத்த போறாங்க, நாங்கள் அதை ஃபர்ஸ்ட் பிரேக்கிங் பண்ண போறோம், இருபது நிமிஷத்துல அந்த இடத்துல நாங்கள் கவரேஜ் பண்ணிடுவோம்னு எப்படி இவங்க சொல்றாங்க? முதல்ல ஒரு நாட்டினுடைய தாக்குதலை ஒரு ஊடகம் வந்து இவ்வளவு அப்பா எப்படியாவது நம்ம ஃபர்ஸ்ட் பிரேக்கிங் பண்ணிடணும்ப்பா அப்படின்னு பேசுவது ஒரு அறமா, ஒரு மனிதாபிமானமா, தேசபக்தியா? அது நம்ம நாட்டின் மீது பாகிஸ்தான்காரன் தாக்குதல் நடத்த போறான்னா அதை உளவுத்துறைக்கு சொல்றதும் எச்சரிக்கிறதும் எனக்கு இந்த இவங்க மூலமா தகவல் வந்துச்சுன்னு சொல்றது தானே ஒரு நல்ல குடிமகன், நல்ல ஊடகம். ஆனா இவங்க நான் பிரேக்கிங் பண்ண போறேன், அதை ஃபர்ஸ்ட் எடுக்க போறேங்கிறாங்க. முதல் புல்வாமா நடக்க போகுதுங்கிறது இவருக்கு எப்படி தெரியும்? அப்ப யாருடைய ஆளா இருக்கிறாரு, யாருக்கு இவருக்கு செய்தி கொடுக்குறாங்க?
இந்த கோணத்தில் புல்வாமா கேஸோ அந்த தாக்குதலோ அந்த விசாரணை நடந்துச்சா? தாஸ் குப்தாட்ட இவர் டிஆர்பி ரேட்டிங்கு பணம் கொடுத்தது, லஞ்சம் கொடுத்த கேஸ் அப்படியே நின்று வாட்ஸ்அப் சேட்ல இவர் இப்படிலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிற அந்த உரையாடல் வந்தபோது இவரை வந்து ஏன் bjp ஒன்றும் பண்ணல, modi ஒன்றும் பண்ணல, amit shah ஒன்றும் பண்ணல, நம்ம தேசபக்தர்கள் எப்படி அமைதியா இருந்தாங்க, எப்படிப்பா பாகிஸ்தான்காரன் பண்ண போறது உனக்கு தெரியும்னு யாருமே கேட்கலையே. அப்ப இது என்ன என்ன மாதிரியான இது கோணம்? தீவிரவாதம் எப்படி சார் ஒழியும்? தீவிரவாத தாக்குதல் நடத்த போகுதுன்னு ஒரு ஊடகவியலாளர் ரொம்ப வெளிப்படையா சொல்றாரு. வாட்ஸ்அப் சாட்ல ரகசியமா அதை பாக்குறோம், நாங்க அதை ஃபர்ஸ்ட் பிரேக்கிங் பண்ணி நாங்க ரேட்டிங் ஏத்திக்க போறோங்கிற மாதிரி சொல்றாரு. ரேட்டிங் ஏத்திக்கிறதுக்கான விஷயமா சார் தீவிரவாத தாக்குதல்? இந்த அர்ணாப் கோஸ்வாமியுடைய இந்த ஸ்டேட்மெண்ட், அந்த வாட்ஸ்அப் சேட்டு, இது குறித்து அதுக்கப்புறம் என்ன ஃபர்தர் டெவலப்மெண்ட் மகாராஷ்டிரா கேஸ்ல நடந்தது, சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, இடி என்ன பண்ணுச்சு, தேசிய பாதுகாப்பு முகவைகள் அந்த ஏஜென்ட்டுகள் அந்த அமைப்புகள் என்ன பண்ணாங்க, bjp amit shah இவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? கிடையாது. இதெல்லாம் எப்படி எப்படி வந்து நீங்க இந்த கோணத்துல யோசிக்காம ஒவ்வொரு தீவிரவாத தாக்குதலும் நீங்க கடந்து ஒரு செய்தியா கடந்து போக முடியும்? இன்னைக்கு வரையும் எப்படி வெடிகுண்டோட அவங்க உள்ள வந்தாங்க? அதான் சார் என் கேள்வி. புல்வாமால முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடியை வெடிகுண்டை எடுத்துட்டு, அவன் நார்மலா வரல, வெடிகுண்டை எடுத்துட்டு தாராளமா காஷ்மீர் பார்டருக்குள்ள நுழையிற அளவுக்கு தீவிரவாதிகள் இருக்கிறாங்களா? பாதுகாப்பு குறைபாடா? அல்லது தெரிஞ்சே சில பேர் இடம் கொடுக்குறாங்களா? நாட்டை காட்டி கொடுக்குறாங்களா? அப்படி காட்டி கொடுக்குறவங்க அந்த தேவேந்திர சிங் போன்றவர்கள் பேர் அடிபட்ட போது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? பதில் கிடையாது. அர்ணாப் கோஸ்வாமி போன்றவர்கள் எனக்கு முன்கூட்டியே புல்வாமா தாக்குதல் தெரியுங்கிறப்ப உனக்கு எப்படி தெரியுங்கிற கேள்வி வரல. அதை நாங்கள் லைவ் டெலிகாஸ்ட் பண்ண போறோம் அல்லது டுவெண்ட்டி மினிட்ஸ்ல போய் அந்த இடத்த ரீச் பண்ணி எடுக்க போறோம்னு சொல்றப்ப ஏன் நடவடிக்கை எடுக்கல? வரல. அப்ப இது என்னது? மக்கள் எத்தனை கோடி மக்கள் இங்க ஏமாற்றப்படுறோம் பாருங்க. இது குறி இந்த கோணத்தில் இந்த விசாரணை அமைப்புகள் செல்வதே இல்லை. சரி, இது ஒண்ணு. சத்யபால் மாலிக் இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா bjp காரர், தீவிர ஆர் எஸ் எஸ் காரர், காஷ்மீருடைய ஆளுநராக இருந்தவர். இவர் புல்வாமா தாக்குதல் குறித்து என்ன சொல்றாரு? அவர் என்ன சொல்றாரு? ஹெலிகாப்டர்ல கொண்டு போகணும் நம்ம ராணுவ வீரர்களை, பேருந்துல கொண்டு போகாதீங்க, ஏதோ ஆபத்து இருக்குன்னு சொல்றாரு. யாரு? காஷ்மீர் ஆளுநர், ஆர் எஸ் எஸ் ஐடியாலஜி உடையவர், bjp காரர். அவர் ஒன்றும் ப்ரோ முஸ்லீம் கிடையாது, ப்ரோ பாகிஸ்தான் கிடையாது, ப்ரோ திராவிடியன் கிடையாது, ப்ரோ லெப்ட் கிடையாது. முழு பக்காவான வலதுசாரி ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் சத்யபால் மாலிக். அவர் சொல்றாரு, பிரதமர்கிட்டே சொல்லியிருக்காரு, ஹெலிகாப்டர்ல கொண்டு போயிருவோம் நம்ம ராணுவ வீரர்களை, பஸ்ல அனுப்புனா சரி வராதுன்னா, இல்ல பஸ்லயே அனுப்புங்க, சாதாரண பஸ்ல அனுப்புங்கன்னு நம்ம ராணுவ வீரர்களுடைய உயிருக்கான மரியாதையை பாருங்க. அனுப்பி அவங்க இந்த உயிர் போயிருச்சு. ஏன் ஹெலிகாப்டர்ல அனுப்பல? இது குறித்து modi ட்ட அவர் சொல்ல வராரு சத்யபால் மாலிக், இல்லைங்கன்னு கிடப்புல போடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு modi சொன்னதா சத்யபால் மாலிக் சொல்றார். இப்ப நம்ம இதை பேசுறது எல்லாமே அவங்க கொடுத்த வாக்குமூலம். சத்யபால் மாலிக் சொல்றாரு, ஆர் எஸ் எஸ் காரரான சத்யபால் மாலிக் சொல்றாரு. ஏன் modi அதை கிடப்புல போடுங்கன்னு சொல்றாரு? அப்ப ராணுவ வீரர்களுடைய உயிர் குறித்து என்ன மாதிரியான நடவடிக்கை ஆர்வம் இந்த அரசுக்கு இருக்குங்கிற கேள்வி வருமா இல்லையா? சத்யபால் மாலிக் சொல்றாரா இல்லையா ஆர் எஸ் எஸ் கார்? இந்த கேள்வியிலிருந்து அப்படியே பகல்காமாங்க.
பகல்காம்ல என்ன நடந்தது? டூரிஸ்டுக்கு போன ஆண்கள் பெண்கள் குடும்பத்தோட ஹனிமூன் போனவங்கள சுட்டு ஈவிரக்கம் இல்லாம சுடுறாங்க. அந்த இடத்துல போலீஸும் இல்லை, ராணுவமும் இல்லை. அவன் பாட்டுக்கே ஏதோ வர்றான், டப்ப டப்ப டப்பன்னு சுட்டுட்டு போறான் தீவிரவாதிகள். அங்க இருக்க குதிரை ஓட்டுற நண்பர்கள், தொழிலாளர்கள், அங்க இருக்க காஷ்மீரி மக்கள் ஒவ்வொருத்தனையும் மதம் பார்க்காம, முஸ்லீமா இந்துவான்னு பார்க்காம ஓடி போய் முதுகுல ஏத்தி வேக வேகமா தீவிரவாதிகள்கிட்ட இருந்து காப்பாத்துறாங்க. அதுல பல முஸ்லீம்கள், காஷ்மீர் உள்ளூர் காஷ்மீர் வாசிகள் உயிர் கூட போகுது. அவன் அதை பத்திலாம் கவலைப்படல. ஒரு குதிரைக்காரருடைய உயிர் போயிருக்கு. அவர் முஸ்லீமா இந்து, அவர் முஸ்லீம் தான், ஆனா அவர் முஸ்லீமா இந்துவான்னு பார்த்து காப்பாத்தல. நம்ம இந்திய நாடு, நம்ம காஷ்மீர் ஸ்டேட்டுக்கு சுற்றுலா வந்தவங்க உயிரை காப்பாற்றணுங்கிற உணர்வுடன் போராடி இருக்கிறாங்க. அதெல்லாம் இங்க செய்தி ஆகல. ஆனா என்ன செய்தியாச்சு? உள்ள முஸ்லீம் தீவிரவாதிகள் வந்தாங்களா, பேண்ட் அவுத்து சுண்ணத்து பண்ணியிருக்கானான்னு பார்த்துட்டு முஸ்லீமா இருந்தா அப்படி சல்யூட் அடிச்சுட்டு விட்டுட்டாங்களாம், இந்துவா இருந்தா சுட்டாங்களாம். அது ஒரு பொய். ஏன்னா முஸ்லீமும் அதுல செத்து போயிருக்கிறான். டூரிஸ்டா போனா முஸ்லீமையும் கொண்டிருக்கிறான். டூரிஸ்ட் அவன் தீவிரவாதி வந்து முஸ்லீமா இந்து அவனுக்கு கொலை செய்யணும், ஒரு அச்சுறுத்தணும், இந்த நிகழ்வை மிரட்டணுங்கிறது மட்டும் தான் நோக்கமா இருக்குமே ஒழிய, இதுல யாருப்பா இருங்கப்பா லைன்ல நில்லுங்க, யாரு முஸ்லீம் யாரு கிறிஸ்டின் பார்த்துட்டு கொண்டு முடிச்சுட்டு வேலைக்கு போகணும், அடுத்த தடவை போகணும் தான் அவன் நினைப்பான். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அவன் சுன்னத் செஞ்சிருக்கானான்னு பார்த்து சுட்டாங்கிற அந்த செய்தியை பரப்புனாங்களே ஒழிய, சரிப்பா இவ்வளவு தூரம் டீட்டெயிலா தீவிரவாதி நின்று நிப்பாட்டி துப்பாக்கி அங்க வச்சுட்டு பேண்ட்டை கலட்டுன்னு சொல்லி சுண்ணத்தை செஞ்சிருக்கான்னு எல்லாம் பார்த்து செக் பண்ணி சுட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, அவன் எங்க இருந்து வந்தா, அந்த பகுதியிலிருந்து அவனால எப்படி வர முடிஞ்சுச்சு, நம்ம ஆர்மி மேன் ட்ரெஸ் போட்டு அவனுக்கு எப்படி கிடைச்சிச்சு, எப்படி வந்தா, யாரு விட்டா, ஏன் அந்த டூரிஸ்ட் பிளேஸ்ல போலீஸ் இல்லை, ராணுவம் இல்லை? இந்த சம்பவம் நடந்து முடிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் போலீஸ் அங்க வர்றாங்க. மக்கள் போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி தப்பிச்சு அவங்களா ஓடி போயிட்டாங்க. அவங்கள காப்பாத்துனது உள்ளூர் காஷ்மீரிகள். அதுல மேக்சிமம் முஸ்லீம் தான். அதுல ஒரு இந்து லேடி சொன்னாங்க, என்னை காப்பாத்தினவர்லாம் இன்ஷா அல்லா இன்ஷா அல்லான்னு சொல்லி எங்களை காப்பாத்தினாரு. ஏன்னா அவங்க கிட்ட மத வேறுபாடு இல்லை. ஆனா பரப்புனப்ப எப்படி பரப்புனாங்க? கொலை செஞ்சவன் இன்ஷா அல்லான்னு சொன்னா இந்துக்களை மட்டும் சுட்டான், முஸ்லீம்களை தப்பிக்க விட்டான். இதையெல்லாம் சொல்றேன் நீங்க, அவங்க எப்படி உள்ள வந்தாங்க அந்த பகுதியில? ஏன் அவங்க வரும்போது போலீஸ் ராணுவம் இல்லாம இருந்தது? அப்ப போதிய ராணுவமும் காவல்துறையும் இல்லாம இருந்தா அது யாருடைய பொறுப்பு? உள் உள்துறை அமைச்சர் தானே அதுக்கு பொறுப்பு இருக்கணும். ஆனா அதெல்லாம் பண்ணாம அவங்க பீகார் எலெக்ஷனுக்கு போயிட்டாங்க. அப்ப புல்வாமாவில் நடந்தது என்ன, எப்படி நடந்தது, யார் காரணமா இருந்தா, என்ன விசாரணை, என்ன கோணம், எதுவுமே கிடையாது. அதுக்கு உள்துறை அமைச்சகம் பொறுப்பு இருக்குமா? அதெல்லாம் கிடையாது. பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நாங்கள் போர் நடத்திட்டோம், பகல்காமுக்கும் அதே தான், நாங்கள் போர் நடத்திட்டோம். இப்போ delhi இது நாங்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டோம். சார் நீங்க கண்டுபிடிக்கிறது செத்தோன செத்தோன கண்டுபிடிக்கிறது இல்லை சார், நம்ம உயிர் போய்கிட்டு இருக்கு, இந்தியர்களுடைய உயிர். அது எப்படி போகுது, யார் மூலமா போகுது, எப்படி அவங்க வர்றாங்க? delhi க்கு வர்றாங்க, காஷ்மீர் பார்டருக்கு வந்தாங்கிறீங்க, டூரிஸ்ட் பிளேஸ்க்கு வந்துட்டான், நம்ம ஆர்மி மேன் வேனையே வந்து தீவிரவாதிகளை சுட்டு கொன்னுட்டாங்க. இப்ப நம்ம சிட்டி கேபிட்டல் ஆஃப் சிட்டிக்கு வந்து இப்போ இது சாந்தினி சவுக்கு அவ்வளோ பழமையான இடம் delhi யில, அது ஓல்டு delhi. அந்த ப ரொம்ப அந்த பழைய delhi யினுடைய அமைப்பு முகலாயர் கால அமைப்பிலிருந்து ரொம்ப அழகான ஒரு இடம். அந்த இடமே என்ன கச்ச கச்ச நிறைஞ்சுதான் இருக்கும். அந்த இடத்துல redfort டுக்கு பக்கத்துல குண்டு வெடிச்சிருக்கு. அப்போ ஒவ்வொரு முறையும் இவங்க என்ன சொல்லுவாங்க, இவர்களை பழிவாங்காமல் விட மாட்டோம், இவர்களை கொல்லாமல் விட மாட்டோம். சரி, நடந்து முடிஞ்சோன்னு முடிஞ்சோன்னு அப்படி சொல்றீங்களா சார்? ஏன் சார் உங்களால் தடுக்க முடியல? அப்போ இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுது? இது congress ஆட்சியில் நடந்ததா என்ன சொல்லியிருப்பீங்க? பரவாயில்ல, நடந்து முடிஞ்சோனையாவது கொன்னாங்களேன்னு சொல்லுவீங்களா? அப்புறம் இன்னொன்று இதுல கவனிக்க வேண்டியது, இப்போ நான் வந்து இதுவரை நடந்த இதெல்லாம் சொன்னேன், இத்தனை வருஷத்துல இது நடந்திருக்குன்னு. அதை கேட்டீங்கன்னா congress ஆட்சியில் இவ்வளவு நடந்துச்சுக்குவாங்க. அப்ப இப்படி போட்டி போட்டு சொல்லதான் கவர்மெண்ட் வந்துச்சா? ஏன் bjp ஆட்சியில் இவ்வளவு வெடிகுண்டு வன்முறைனா congress ஆட்சியில் நடந்துச்சுல தீவிரவாதி தாக்குதல்னு சொல்லதான் bjp ஆட்சி வந்துச்சா? அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்கு பாருங்க, இது ஸ்ட்ரைட்டா அவங்க கொடுத்த ஒரு ஒப்புதல் வாக்குமூலம், அதை பாருங்க. அதுல ஒரு ஆர்எஸ்எஸ் ஊழியர் அவர் கொடுத்த அதிர்ச்சியான வாக்குறுதியை கேட்டீங்கன்னா நீங்க மறந்துடுவீங்க. பல குண்டுவெடிப்புகள் நடந்ததுல முழுக்க ஆர்எஸ்எஸ் காரங்க தான் அந்த இடத்த செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நாம சொல்லல. சொல்லியிருப்பவர் யாருன்னா, வெடிகுண்டு பயிற்சி கொடுத்தது ஆர்எஸ்எஸ் தான். நாடு முழுவதும் குண்டுவெடிப்பு நடத்துவதற்கு ஆர்எஸ்எஸ் அமைப்பு குண்டு தயாரிக்கும் பயிற்சி அளித்தது. மும்பை சிறப்பு நீதிமன்றத்தில் ஆர்எஸ்எஸ் முன்னாள் ஊழியர் யஷ்வந்த் சிண்டே அதிர்ச்சி வாக்குமூலம் இது கொடுத்திருக்காரு. இரண்டாயிரம் ஆண்டு தொடக்கத்தில் காஷ்மீர் மாநிலம் ஜம்முவில் இந்துத்துவாவினருக்கு இந்திய ராணுவ வீரர்கள் ஆயுத பயிற்சி அளித்ததாகவும் கூடுதல் தகவல். மும்பை சிறப்பு நீதிமன்றத்தில் இது வாக்குமூலமாக கொடுத்திருக்காரு. இது யாரோ போற போக்கில் here and சேல கிடையாது. அந்த யஷ்வந்த் சிண்டேங்கிறவர் சொல்லியிருக்காரு, அவர் ஆர்எஸ்எஸ் பயிற்சியில் நாங்கள் தான் எல்லாத்தையும் பண்ணோம். மாலேகான் குண்டு வெடிப்புலேருந்து பிரக்யாசாமிலேருந்து எல்லாமே நாங்கள் தான் பண்ணது இத்தனைட்டு அவர் ஒரு ஒரு முப்பது நாற்பது இன்சிடென்ட் சொல்றாரு. நடந்ததெல்லாம் ஆர்எஸ்எஸ் காரங்க போய் ஈடுபட்டிருக்காங்க. இந்த விமர்சன குற்றச்சாட்டு வருதுல்ல, இதை மறுத்திருக்கணும், இது இல்லைன்னு இருக்கணும், ஆதாரத்தோட இதெல்லாம் வீணா பரப்பப்படுதுன்னு இருக்கணும். இதுக்கும் பதில் கிடையாது. அப்ப இந்த சம்பவங்கள் நடப்பதற்கு முன்னாடி தடுக்க முடியாது. சம்பவங்கள் குறித்து நமக்கு எழுப்புகின்ற எந்த கேள்விக்கும் பதிலும் கிடையாது. ஆனா நடந்து முடிஞ்ச உடனே நம்ம தேசபக்தியுடன் அந்த தீவிரவாதிகளை அழிச்சிருவோங்கிறது மட்டும் அவங்க சொல்றாங்கன்னா, அப்போ இந்திய குடிமகனா இந்த நாட்டுல நமக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? எப்ப வேணாலும் குண்டு வெடிக்கலாம், எப்ப வேணாலும் நடக்கலாம். ஆனா முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கு பழி வாங்க நாங்க பாகிஸ்தான் மீது போர் தொடுப்போம். நீங்க பாகிஸ்தான் மீது போர் தொடுங்க, ஆனா அது போர் தொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த குண்டு வெடிப்பு நிகழாம இருக்குமா? நடந்துகிட்டு தானே இருக்கு. நடந்துகிட்டு இருப்பதற்கு காரணமானவர்கள் நாம் பல பேரை சந்தேகப்படுறாங்க, நடவடிக்கை இல்லை. எப்படி வாட்ஸ்அப் சாட்ல அர்ணாப் கோஸ்வாமிக்கு முன்கூட்டியே தாக்குதல் தெரிஞ்சிருக்க பதில் இல்லை. ஒரு ஆர்எஸ்எஸ் காரரே நாங்க தான் அதை செஞ்சோம், இத்தனை கலவரம் வெடிகுண்டு எல்லாத்தையும் பண்ணதே நாங்க தாங்கிறாங்க, அதுக்கு பதில் இல்லை. ஆனால் பாருங்க, நாங்க பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருக்கு, இதுங்க அடிச்சிடுறோம். பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருக்குன்னு தான் உலகத்துக்கே தெரியுமே, இதை கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு இத்தனை குண்டு வெடிப்பு நடக்கணுமா? அப்ப இது இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? இப்ப நான் ஒரு ஊடகவியலாளனா நம்ம இந்திய மக்களின் உயிருக்கு என்ன இது இது இருக்கு, உத்தரவாதம் இருக்கு. இப்ப இவ்வளவு தூரம் நடக்குது இல்லைங்க. இப்ப நான் இவ்வளவு விவரங்கள் சொல்றேன், இவ்வளவு கேள்விகள் கேட்கறேன், இதுக்கு பதில் இருக்கா? இனிமேல் குண்டுவெடிப்பு நடக்காதுன்னு உங்களால் உத்தரவாதம் சொல்ல முடியுமா? ஏன்னா நடந்து கொண்டிருப்பது பாஜக ஆட்சி, congress ஆட்சி தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவான ஆட்சி. இனிமேல் தீவிரவாதிகளே ஒழிச்சிட்டோம். நீங்க ஒழிக்க தீவிரவாதிகளை ஒழித்ததுக்கு அப்புறம் எப்படி இவ்வளவு நடக்குது?
எப்படி அவங்க ஊருக்குள்ள வர்றாங்க, யார் உதவி செய்யறா, யாரு காட்டி கொடுக்குறா, பணத்துக்காண்டியா, எதுக்காக இது நடக்குது, அவங்க எல்லாருமே காப்பாற்றப்படுகிறார்களா, அவர்கள் மீது என்ன விசாரணை நடந்தது, என்ன நடந்தது, எதுவும் கிடையாது. அப்ப நமக்கு அந்த கேள்விகள் வருது, இவங்கெல்லாம் எங்க, ஏன் அவங்கள பற்றி செய்திகள் வரமாட்டேங்குது? இப்போ இந்த ஆர்எஸ்எஸ் காரங்க இவ்வளோ குண்டுவெடிப்பு இதெல்லாம் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்றாங்களே, ஏன் அந்த செய்திகள் நமக்கு ஃபாலோ ஆக மாட்டேங்குது? இதையெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. ஒரு இந்திய குடிமகனா நமக்கு உயிருக்கு பாதுகாப்பு வேணுங்கிற அடிப்படையில் இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏன் நடக்குது, இதுக்கு பின்னணி என்ன அப்படிங்கிறதுக்கான பதிலை தேட வேண்டியது இருக்கு. இதுக்கு அரசு, உளவுத்துறை நமக்கு பதில் சொல்லணும். ஏன் இந்த குண்டுவெடிப்பு நடக்குது, யார் வச்சாங்க, எப்படி அவங்க உள்ள வராங்கிறதுக்கான பதிலை அவர்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காண்டியே இந்த காணொலி. நீங்களும் இதுல வேற சந்தேகங்கள் எப்படிலாம் இது பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்ச சம்பவங்கள் இருந்தால் அதையும் நீங்க பின்னோட்டங்கள்ல போடுங்க. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.